Srivilliputhur Andal கோயில் சிலைகள் கொடிமரங்களை காணவில்லை என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, விவரங்கள் என்ன?
ஆ பத்மநாபன், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ ஆண்டாள் கோயிலானது நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் வருடந்தோறும் திருவாடிப்பூர உற்சவம், மார்கழி எண்ணெய் காப்பு உற்சவம் மற்றும் திருக்கல்யாண உற்சவங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இவ்விழாக்களில் கலந்து கொள்ள தமிழகம் மட்டுமல்லாது நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவர். இந்நிலையில் திருக்கோயில் நிர்வாக அதிகாரி முத்துராஜா மதுரையில் அமைந்துள்ள சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் பதினாறு ஆண்டுகளில் ஸ்ரீ ஆண்டாள் கோயில் குடமுழுக்கு விழா மற்றும் தமிழக அரசின் முத்திரை சின்னமாக விளங்கும் ராஜகோபுரம் அமைந்துள்ள ஸ்ரீ வடபத்திரசாய திருக்கோயில் கும்பாபிஷேக விழாக்கள் நடைபெற்றது. குறிப்பாக இத்திருக்கோயில் நடைபெறும் உற்சவங்களின் போது விழாக்கள் ஆரம்பமாகும் போது கொடியேற்றும் கொடிமரங்கள் மூன்றும் அகற்றப்பட்டு புதிய கொடிமரங்கள் பட்டது. அவ்வாறு அகற்றப்பட்ட பழமையான மூன்று கொடிமரங்களில் செப்புத்தகடு உள்ளிட்ட விலை உயர்ந்த உலோகங்கள் பதிக்கப்பட்டிருந்தது. மூன்று கொடிமரங்கள் தற்போது ஒன்றை தவிர மற்ற இரண்டு கொடிமரங்கள் கோயில் வளாகத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்லப்பட்டது. இச்செயல் சட்டவிரோதமான செயலாகும். காணால் காணாமல் போன இரண்டு கொடிமரங்கள் குறித்து விசாரித்த போது திருக்கோயில் வெள்ளை அடிப்பு பணியை செய்வதற்காக ஏலம் எடுத்த ரமேஷ் என்ற ராமர் மற்றும் அவர் சகோதரர் மாரிமுத்து ஆகிய இருவரும் லாரி மூலம் கொடிமரத்தினை வெளியே எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. இது சட்டவிரோதமாக செயல். ஆகையால் மேற்படி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் புகார் அளித்துள்ளார். மேலும் முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ஸ்ரீ ஆண்டாள் கோயில் கொடிமரம் அருகே அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் வாசற்படியில் அமைந்திருக்கப்பட்டிருந்த பழமையான கற்களான யானை சிலைகள் இரண்டு காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த கொடிமரங்கள் சட்டவிரோதமாக வெளியே எடுத்துச் சென்ற சம்பவம் ஊர் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.